அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் அமைப்பின் சார்பாக அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தப்பட்டது கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் அமைப்பு செயல்பட்டு வருகின்றது இந்த அமைப்பின் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்மானந்தம் இருந்து வருகின்றார் இவரது தலைமையில் இன்று சட்ட மாமேதை என்றழைக்கப்படும் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தப்பட்டது முன்னதாக அம்பேத்கரின் நினைவுகளை அனைவருக்கும் எடுத்துக் கூறி அவரது நினைவு தினத்தை அனுசரித்தனர் இந்த நிகழ்ச்சியில் எழுபத்தி எட்டாவது திமுக வார்டு செயலாளர் அறிவழகன் திமுக நாற்பத்தி ஐந்தாவது வார்டு செயற்குழு உறுப்பினர் ரகுமான் திமுக உறுப்பினர் ரகபத் நிஷா எழுபத்தி எட்டாவது திமுக வார்டு பிரதிநிதி சரவணன் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கல் செல்வராஜ் திவ்யா ஜமுனா லக்ஷ்மி ஜபா வர்ஷாவர்ஷினி மோகன் ராஜா சித்த மருத்துவர் ரகுபதி சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன் சாரலமுதம் அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜி சிங்காநல்லூர் அதிமுக கோபால் பைனான்சியர் சபரி சட்டக்கல்லூரி மாணவர் சரவணகுமார் துரை அருள்தாஸ் அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நலமையத்தின் நிறுவனத் தலைவர் ஸ்டீபன்ராஜ் கரோலின் விமலா ராணி ஸ்ரீபாபா அறக்கட்டளை கனகராஜ் கிருபா சந்திரசேகர் காலபைரவி அறக்கட்டளை லக்ஷ்மி சீனிவாசன் தடாக மீனாட்சி ராஜா பேக்கரி கனகராஜ் ஞானயன் முத்துக்குமரன் ராதாகிருஷ்ணன் விஜயகுமார் என பலரும் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது